நம்ம குக்கரில் ஒரு பப்பாளி காயை தோல் நீக்கி கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். அது 2 கப் போட்டுக்கலாம் குக்கரில். அப்புறம் பாசிப்பருப்பு ஒரு 100 கிராம், தக்காளி 1 கப், பச்சை மிளகா 1. இப்போ குக்கரில் தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ துருவன தேங்காய், சீரகம், பச்சை மிளகா 3. இப்போ மிக்சியில் அதை கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சதை ஒரு கடாய்க்கு மாற்றிக்கலாம். இப்போ கடாயில் மாற்றினதை நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். நம்ம அரைச்ச பேஸ்ட்டு வந்து நல்லா கலக்கி அந்த பச்சை வாடை போகணும். அதனால் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். அப்பப்போ மூடி எடுத்துக்கிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குருவோம், பிடிச்சிடாம. இப்போ பப்பாளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு பார்ப்போம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் பொரிஞ்ச உடனே பட்டை வத்தை போட்டு தாளிச்சுக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குருவோம். இப்போ தாளித்ததை நம்ம பப்பாளி கூட்டில் சேர்த்து கிண்டி விட்டுக்குருவோம்.
இப்போது பப்பாளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.